வாழ்க வளமுடன். சாரிப்பா, இந்த வீடியோ பாதி எடுக்க எடுக்க கட் ஆயிடுச்சு. அதனால் கட் பண்ணுறது உங்களுக்கு வீடியோ காட்ட முடியல. பாருங்கள், நம்ம ஆல்ரெடி முப்பத்தி ஒரு காய்கள் கட் பண்ணியிருந்தோம் இந்த செடியில். உங்களுக்கு ஆல்ரெடி இந்த வீடியோலாம் போட்டிருப்பேன். போன வீடியோவோட முப்பத்தி ஏழு காய்கள் சொல்லியிருந்தேன். பாருங்கள், இந்த செடியை, செடிக்கு ரொம்ப வயசாயிடுச்சு. ஆனால் இருந்தாலும் காய்கள் கொடுத்துட்டு தான் இருக்குதுப்பா. பாருங்கள், இன்னும் இங்கே கூட ஒரு பிஞ்சு இருக்குது பாருங்கள். இங்கே ஒரு பிஞ்சு இருக்குது, இங்கேயும் இன்னொரு பிஞ்சு இருக்குது. ஆனால் அப்படியே காய்கள் குறைஞ்சிட்ருக்கு ஃப்ரெண்ட்ஸ். ஃபஸ்ட்டெல்லாம் ஒரு செடிக்கு பத்து காய் கொடுத்துட்டு இருந்துச்சு. இப்போ நாலு காய் மூணு காய் அப்படின்னு மாறிடுச்சு. இப்போ இந்த நாலு காயோட நாற்பத்தி ஒரு காய்கள் ஆயிடுச்சு ஃப்ரெண்ட்ஸ். இந்த செடியில் நாற்பத்தொரு காய்கள் நம்ம கட் பண்ணியிருக்கிறோம். வாங்க, இன்னொரு செடியில் ரெண்டு காய் இருக்குது, அதையும் கட் பண்ணிக்கலாம். பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், இங்கே ஒரு செடி இருக்குது. இதில் ஒரு காய், இங்கே ஒரு காய் கொடுத்துருக்கு. பாருங்கள், இங்கே ஒரு காய் இருக்குது. நம்ம இப்போ இந்த ரெண்டையும் கட் பண்ணிக்கலாம். பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கான அறுவடை முடிஞ்சு நம்ம இதை கட் பண்ணியாச்சு. பாருங்கள், இந்த சக்கரவள்ளி கிழங்கு அறுவடைக்கு ரெடி ஆகிட்டு இருக்காங்க. இந்த ஆனி மாதம் முடிஞ்சதும் ஆடி பிறந்ததும் இதையும் கட் பண்ணிடலாம். பார்க்கலாம், நல்லா செழிப்பாக தான் இருக்குது. எவ்வளோ காய்கள் கொடுக்குதுன்னு பார்க்கலாம், எவ்வளோ கிழங்கு நம்மளுக்கு கிடைக்குதுன்னு பார்க்கலாம். இங்கே பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், ஒரே ஒரு வெண்டைக்காய் செடி தான் இருந்துச்சு, அது நெட்டி விட்டேன். அது பாருங்கள் எவ்வளோ நல்லா லாங்காக வளர்ந்துருக்குன்னு பாருங்கள். எவ்வளோ அழகாக க்ரோத் இருக்குன்னு பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ். பாருங்கள், இலை ஒவ்வொன்றும் எவ்வளோ பெருசு பெருசாக இருக்குது. காய் கொடுக்குற ஸ்டேஜுக்கு வந்துட்டாங்க. இது நம்ம சீத்தாப்பழ செடி, இன்னும் பழுக்கல ஃப்ரெண்ட்ஸ். ஆல்ரெடி ரெண்டு பழம் நம்ம பறிச்சிட்டோம். இதோ இங்கே ஒன்று பாருங்கள், இங்கே ஒன்று பறிச்சிருக்கு. நாலு காய்கள் இருந்துச்சு, நம்ம ரெண்டு பறிச்சிட்டோம், இன்னும் ரெண்டு இருக்குது. இது நம்ம லெமன் செடி, பிஞ்சு கட்டாய் கட்டாய் விழுகுது போல இருக்குது ஃப்ரெண்ட்ஸ். இதுக்கு என்ன செய்யறதுன்னு தெரில.
ஆமாம் ஃப்ரெண்ட்ஸ், பிஞ்செல்லாம் கீழே விழுகுது. இப்போ தான் பிஞ்சு பிடிச்சிருந்துச்சி, பிஞ்செல்லாம் கீழே விழுகுது. இதுக்கு என்ன செய்கிறதுன்னு தெரில. யாராச்சும் தெரிஞ்சால் சப் கமெண்ட் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். இங்கே பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், நம்ம பன்னீர் ரோஸு. இங்கே ஒரு பூ இருக்குது, இங்கே ஒரு பூ இருக்குது, இங்கே ஒரு பூ இருக்குது. எவ்வளோ லாங்காக இருக்குன்னு பாருங்கள். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், நம்ம வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ்.